குவைத்தில் ஏற்பட்ட சாலை விபத்தில் தமிழர்கள் உட்பட ஐந்து இந்தியர்கள் உயிரிழந்துள்ளார்கள். ஐந்து பேரின் நிலை மிகவும் மோசமாக உள்ளது. குவைத்தில் நேற்று ஏழாவது ரிங் ரோட்டில் மினிவேன் விபத்தில் சிக்கியதில் உயிரிழந்த ஏழு பேரின் உடல் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதில் ஐந்து இந்தியர்களும் இரண்டு பங்களாதேஷ் நாட்டவர்களும் அடங்குவார்கள். இறந்த இந்தியர்களில் தமிழகத்தை சேர்ந்த ராஜ்குமார் கிருஷ்ணசாமி மற்றும் பஞ்சாபை சேர்ந்த விக்ரம் சிங், தேவிந்தர் சிங், பக்கர் சிங், பிகாரி லால் ஆகியோர் என்பதும் தெரியவந்துள்ளது. விபத்தில் பலத்த காயமடைந்த கேரளா மாநிலத்தை சேர்ந்த சுரேந்திரன் மற்றும் பினு மனோகரன் ஆகியவர்கள் தொடர்ந்து மருத்துவமனையில் அவசரகால பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். தனியார் ஒப்பந்த நிறுவனத்தில் வேலை செய்து வந்த ஊழியர்களே இந்த விபத்தில் சிக்கியுள்ளார்கள். இவர்கள் அனைவரும் வேலை முடித்து குடியிருப்புக்கு திரும்பும்போது அப்துல்லா அல் முஃபராக் பகுதிக்கு எதிரே உள்ள ஏழாவது ரிங் ரோட்டில் உள்ள பைபாஸ் பாலத்தின் பின்னால் வந்த வாகனம் பயங்கரமாக மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து பாலத்தில் மோதியது. இந்த விபத்தில் வாகனம் முற்றிலும் சேதமடைந்தது. தீயணைப்பு மற்றும் மீட்பு துறையினர் விரைந்து வந்து காரை உடைத்து உள்ளே சிக்கியவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.